தற்பொழுது நாட்டின் தென்பகுதியில் தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற கொலைகள், அந்த கொலைகளுக்கு பின்னால் இருக்கின்றவர்கள், அவ்வாறான பல பல தொடர் சம்பவங்கள் தென்பகுதியை தொடர்ந்தும் உலுக்கி வருகின்றது. எனவே இந்த தென்பகுதியில் நடைபெறுகின்ற பல்வேறு சம்பவங்கள், உதாரணமாக கனேமுல்ல என்பவருடைய நீதிமன்ற படுகொலை மற்றும் மித்தினியா என்ற இடத்தில் நடைபெறுகின்ற படுகொலை, இதன் பின்னர் நடைபெறுகின்ற பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பான ஒரு விரிவான அலசலாக இந்த காணொலியை நாங்கள் பார்ப்போம். இந்த கொலைகளுக்கு பின்னால் யார் யார் இருக்கின்றார்கள், இவர்களுடைய கைது நடவடிக்கைகள் என்ன மாதிரி இருக்கின்றது, இவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன மாதிரி இருக்கிறது, அரசாங்கத்துக்கு எதிரான என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகள் நடைபெறுகின்றன போன்ற விரிவான காணொலிகளை நாங்கள் பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலி சேவைக்கு நீங்கள் பார்ப்பதற்கு ஆர்வம் உள்ளவராக இருந்தால் அல்லது எமது காணொலி சேவையை தொடர்ந்தும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் அல்லது எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, லைக் பண்ணி காணொலிக்கு வாருங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைக்கு நாட்டில் விடிந்தால் அல்லது இருண்டால் எப்பொழுதும் ஒரே கொலைகளும் துப்பாக்கிச் சூடுகளும் புதைகுழிகளுமாக தான் இருக்கின்றது. எனவே இந்த சாவுகள் அலட்சி இந்த சாவுகள் ஒரு அவலச்சாவுகளாக, அதாவது ஒரு தேவையற்ற கொலைகளாகத்தான் காணப்படுகின்றது. இந்த சம்பவங்கள் எல்லாம் கொழும்பு அதன் சுற்றுப்புற சூழல்களையும் தென்பகுதியை மண்டி தான் இந்த பகுதி இந்த சம்பவங்கள் நடைபெறுகின்றன. முன்னைய ஆட்சியாளர்களுடன் ஒரு ஒன்றாக இணைந்த குற்றவாளிகள், அவர்களோடு அவர்களுக்கு எதிராக செயற்படுபவர்கள் மற்றும் அவர்கள் சார்ந்த பாதாள குழுக்களுக்கு இடையிலான இந்த முரண்பாடுகள், இதன் காரணமாக அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவது ஒரு தொடர்கதையாக அண்மைய நாட்களில் இடம்பெற்று வருகின்றன. இது எப்போது யாருக்கு அருகில் துப்பாக்கிகள் வெடிக்குமோ என்ற அச்சத்தில் மக்கள், மக்களுடைய பிரயாணங்கள், மக்கள் வீட்டால் வெளிக்கிடுகின்ற போது அச்சத்துடன் வெளிக்கிடுகின்றார்கள். மஹிந்த ராஜபக்ச ரகசியங்களை வெளியிட்டதன் காரணமாகத்தான் மித்தினியா என்ற பிரதேசத்தில் கஜா என்பவர் கொலை செய்யப்பட்டதாக பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல சில நாட்களுக்கு முன்னர் கனேமுல்ல என்பவர் கொழும்பு கொழும்பில் உள்ள ஒரு நீதிமன்றத்தில் வைத்து துப்பாக்கியால் சுடப்பட்டிருக்கின்றார், சுட்டுக் கொலை செய்யப்படுகின்றார். இந்த இரண்டு விடயங்கள் பற்றிய ஒரு விரிவான ஆலோசனைகளாக நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது நாட்டில் அதாவது நாட்டில் ஒரே துப்பாக்கிச் சூடுகளும் கொலைகளும், இந்த கொலைகளில் குழந்தைகள் மாட்டுப்பட்டிருப்பதும் மிகவும் ஒரு பரிதாபமான சம்பவமாக இருக்கின்றது. பெரியவர்களுக்கு இடையில் நடைபெறுகின்ற இந்த கொலைகளில் குழந்தைகளும் அகப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் கூட இந்த சம்பவங்களில் பாதிக்கப்பட்டு உயிர் மாய்த்திருக்கின்றார்கள். எனவே இந்த சம்பவங்கள் ஒரு மிகுந்த வேதனை ஏற்படுத்தும் சம்பவங்களாக அண்மைய சில நாட்களாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு யுத்தம் நடக்கின்ற காலப்பகுதியில், ஒரு அவசர நிலைமைகள் நடக்கின்ற ஒரு நாட்டின் நிலையில் நடக்கின்ற ஒரு குற்றச் செயல்கள் போலவும் நாட்டு நாட்டை ஒரு பதற்ற நிலையில் வைத்திருக்கின்ற போன்ற செயற்பாடுகளும் தான் அண்மைய நாட்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த கொலைகளுக்கு முடிவே இல்லையான்னு சொல்லி பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சாரார் இது வெளிநாட்டுக்காரர்களுடைய சதி என்று சொல்கின்றார்கள். இன்னொரு சாரார் எதிர்கட்சி அல்லது ஆளுங்கட்சிக்கு எதிரானவர்களுடைய செயற்பாடுகளாக காணப்படுகின்றன என்று சொல்கின்றார்கள். இன்னொரு சாரார் ஆளுங்கட்சியினுடைய கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி கூறுகின்றார்கள். எது எவ்வாறோ நாட்டில் கொலைகள் தொடர்ச்சியாக நடைபெறுகிறதன் காரணமாக நாட்டு மக்கள் துப்பாக்கிச் சூடுகள் தொடர்ந்து சத்தங்கள் கேட்பதன் காரணமாக நாட்டு மக்கள் ஒரு யுத்த நிலைக்குள் அகப்பட்டிருப்பது போன்ற ஒரு அச்ச நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கொலைகளில் சம்பந்தப்பட்டவர்கள், கொலை உண்டவர்கள் யாருமே ஒரு சிறந்தவர்கள் என்று சொல்லியும் நாட்டுக்கு தேவையானவர்கள் என்று சொல்லியும் கருதப்படவில்லை என்பது பொதுமக்களுடைய பொதுவான அபிப்பிராயங்கள். இந்த கொலைகளில் கொலை உண்டவர்களும் கொலையை செய்பவர்களும் அநேகமாக பாதாள உலக குழுவினர்கள் என்று சொல்லியும் போதை வஸ்துகளில் கடத்தி செல்பவர்கள் என்று சொல்லியும் பல்வேறு குற்றச்செயற்கள் குற்றச் செயற்பாடுகளுடன் தொடர்புடையவர்கள் என்று சொல்லியும் பொதுமக்களால் பொதுவாக கூறப்பட்டிருந்த போதிலும் எல்லோரும் ஒரு உயிர்கள் தானே என்பதுதான் மிக முக்கியம். எனவே இந்த குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களை உண்மையிலே அவர்களுடைய மனதை மாற்றி அவர்களை ஒரு மனித வாழ்க்கையில், சாதாரண மனித வாழ்க்கையில் ஈடுபடுத்தினால் எவ்வாறு சிறப்பாக இருக்கும். அவர்களுக்கு கொலை செய்வதுதான் தீர்வு என்று சொல்லி இரு இருக்காமல் மாற்று நடவடிக்கைகளையும் உரிய தரப்பினர்கள் மேற்கொள்ள வேண்டும். எனவே மிகவும் முக்கியமான சம்பவமாக நாங்கள் முதல் ப முதல் கட்டமாக பார்க்க போகின்ற போது க கனேமுல்ல, அதாவது சஞ்சீவ கனேமுல்ல சஞ்சீவ என்பவருடைய படுகொலை. இவர் புதுக்கடை நீதிமன்றத்தில் துப்பாக்கிச் சூட்டால் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இவரும் ஒரு பாதாள உலகின் தலைவர் என்று கூறப்படுகின்றது. இவர் கடந்த பத்தொன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இவ்வாறு இவர் இவர் சம்பந்தமான விசாரணைகளை முன்னெடுத்து செல்கின்றவர்கள் பல தகவல்கள் பலரை கைது செய்திருக்கின்றார்கள். பல தகவல்கள் கசிந்திருக்கின்றன. பல அச்சம் தருகின்ற தகவல்கள் அல்லது திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இதற்கு அடுத்ததாக மித்தினியா மித்தினியா என்ற இடத்தில் நடந்த சம்பவமாகும். அதாவது இங்கு க கஜா என்பவர் என்பவரும் அவருடைய குழந்தைகளும் சுட்டு சாவடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இங்கே கொலை உண்டவர்கள் இங்கே ஒரு ஒரு எதுவுமே அறியாத குழந்தைகள் தான் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். பெற்றோருடன் அந்த குழந்தைகளும் அந்த சி அந்த சிக்கலில் மாட்டியிருக்கின்றார்கள். எனவே இது அனைத்து மக்களினாலும் ஒரு வேதனை தருகின்ற ஒரு சம்பவமாக காணப்படுகின்றது. கனேமுல்ல சஞ்சீவ அவர் வந்து என்னென்னு சொன்னால் ஒரு கொலை வழக்கு விசாரணைக்கா விசாரணைகள் நடைபெற்றன. இந்த நேரத்தில் தான் இவருடைய சம்பந்தப்பட்ட இன்னொருவர் வந்து இவரோட இவருடைய எதிரிகள் வந்து நீதிமன்றத்தில் வைத்து துப்பாக்கி சுட்டு துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்த செய்யப்பட்டார். இதன் பின்னணியில் எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த எட்டு பேர் மீதும் துருவி துருவி கடுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதன் காரணமாக பல தகவல்கள் தொடர்ச்சியாக கிடைப்பெற்று கிடைத்து வருகின்றன. இந்த கனேமுல்ல கஞ்சி சஞ்சீவ கொலையில் சம்பந்தப்பட்ட துப்பாக்கியை வழங்கியவர் உண்மையில் துப்பாக்கி வழங்கியவர் மற்றும் வெளிநாட்டு நபர்கள் இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு நபர்கள், தொடர்பாளர்கள் என பலர். இதைவிட ஏன் போலீசார் கூட இந்த கொலையில் போலீசார் கூட சம்பந்தப்பட்டிருக்கின்றார். அதாவது உள்ளும் அதாவது நாட்டினுடைய சட்டத்தை கையில் எடுப்பவர்கள் கூட இந்த குற்றச் செயல்களில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அண்மையில் பரவலாக கூறப்பட்டிருப்பது என்று சொன்னால் படையினர் படையிலிருந்து தப்பியோடிய பல படை வீரர்கள் தான் இந்த குற்றச் செயல்களில் பாதாள உலக குழுக்களுடன் சேர்ந்து ஈடுபடுகிறார்கள் என்று சொல்லி ஆளும் தரப்பினரால் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இதில் தப்பியோடிய இராணுவ வீரர்கள், கொமாண்டோக்கள் மற்றும் படை வீரர்கள் என பலர் அடங்குவார்கள். இவர்கள் தான் இந்த பாதாள குழுக்களுடன் சிறந் சேர்ந்து அதாவது துப்பாக்கி சூட்டில் சிறந்த கையாழ்ந்த கைதேர்ந்தவர்கள் தான் இந்த செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார்கள். எனவே இது இது இந்த எட்டு பேர்னதும் துப்பாக்கி இந்த எட்டு பேருக்கு இந்த எட்டு பேரில் துப்பாக்கி கொடுத்தவர்கள் யார் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் அவர் ஒரு இளம் இளம் வயதையுடைய ஒருவராகத்தான் காணப்படுகின்றார். இந்த துப்பாக்கி எங்கிருந்து வந்தது, யார் கொடுத்தது என்றெல்லாம் தகவல்கள் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. உண்மையிலே இராணுவத்திலிருந்து தப்பி ஓடியவர்கள் அவர்களுடைய கையில் மிக மோசமான ஆபத்தான துப்பாக்கிகள் காணப்படுகின்றன. தப்பியோடும் போது அவர்கள் துப்பாக்கிகளையும் குண்டுகளையும் எடுத்து சென்றிருக்கின்றார்கள். இந்த துப்பாக்கி கொடுத்தவர் கூட ஒரு இருபத்தி ரெண்டு வயதுடையவர் என்று சொல்லப்படுகின்றது. இந்த நிலைக்கு இந்த தேசத்தில் துப்பாக்கிகள் சாதாரணவர்களுடைய கைகளில் கிடைத்திருக்கின்றது என்று சொன்னால் இலங்கையினுடைய நிலை எந்த அளவு தூரம் பாதிப்பாக எந்த அளவு தூரத்துக்கு போய்கொண்டிருக்கிறது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ளலாம். கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்வதற்கு துப்பாக்கி கொடுத்தவர் இருபத்தி ரெண்டு வயதுடைய இளைஞர் என்பது ஒரு புறம் இருக்க, இந்த கொலைகள் கொலைகளில் கொலைகளை செய்துவிட்டு தப்பிச் செல்ல பயன்படுத்திய வாகனங்கள், அதாவது நீதிமன்றத்தில் கனேமுல்ல சஞ்சீவ என்பவரை சுட்டுவிட்டு தப்பிச் சென்றவர் அங்கு முச்சக்கர வண்டிகளை அமர்த்தி அதன் பிற அதன் முச்சக்கர வண்டிகளின் ஊடாக அவர் பிரயாணத்தை செய்திருக்கின்றார். எனவே இந்த முச்சக்கர வண்டி ஓட்டிகள் அவர்களுடைய உரிமையாளர்களையும் பலரை இப்போது கைது செய்யப்பட்டதாக அரசாங்கம் தெரிவிக்கின்றது. எனவே இவர்கள் மீது கடுமையான
விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதைவிட இந்த கொலையில் முக்கிய சூத்திரதாரியாகிய பொன் இசாரா செவ்வந்தி என்பவர் போலீசார் இதுவரை அவரை கைது செய்ய முடியாத அளவுக்கு அவர் ஒளித்து திரிகின்றார். எனவே இது போலீசாருக்கு தண்ணி காட்டி கொண்டு திரிகின்றார். இசாரா செவ்வந்தி என்பவர் இதுவரை பிடிபடவில்லை. இவர் ஒரு மிக் முக்கிய பிரதான சூத்திரதாரியாக கருதப்படுகின்றார்.
பல்வேறு சிசிடிவி காணொலிகளிலே அவருடைய முகங்கள் தென்ப அது சம்பந்தமாக பொதுமக்களுக்கு அந்த அவருடைய காட்சிகள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே இவர் இதுவரை கைது செய்யப்படவில்லை. உண்மையில் இது இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு மிகுந்த மிகுந்த ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்கின்றது. இவர் திட்டமிட்டு எங்கேயாவது பாதுகாக்கப்பட்டு வைத்து வைத்திருக்கப்படுகின்றாரா, அல்லது நாட்டை விட்டு தப்பி ஓடிவிட்டாரா, அல்லது நாட்டில் தான் இருக்கின்றாரா என்பது போன்ற பல்வேறு விசாரணைகள் முடுக்கப்பட்டு வருகின்றன.
எனவே கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் இன்னொரு முக்கிய தகவல் கிடைத்திருக்கின்றது. இந்த கொலை நடந்த கடந்த பத்தொன்பதாம் தேதி, அதுவும் கொழும்பு பகுதியில் உள்ள புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் தான் இந்த கொலை நடந்து நடை நடைபெற்றிருக்கின்றது. இதில் சம்பந்தப்பட்ட கொலையாளி வெளிநாட்டு பாதாள உலக குழுவினுடைய இன்னொரு இன்னொரு அதாவது சம்பந்தப்பட்ட கொலையாளி வெளிநாட்டில் இருக்கின்ற பாதாள குழு தலைவருடன் தொடர்புகளை பேணி வந்திருக்கின்றார். அவருடன் உரையாடல்கள் செய்திருக்கின்றார். இந்த உரையாடல்கள் தற்போது வெளியாகியிருக்கின்றன. சுமார் ஒன்று தசம் ஐந்து கோடி, அதாவது ஒன்றரை கோடி பேரம் பேசப்பட்டு வெளிநாட்டில் இருக்கின்ற ஒரு பாதாள குழு தலைவரால் இங்குள்ள ஒரு கொமாண்டோ, அதாவது இராணுவத்திலிருந்து தப்பியோடி அவருடன் சேர்ந்து இயக்கின்ற ஒரு கொமாண்டோ படை வீரனை கொண்டு துப்பாக்கிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டு இந்த கொலையை வெளிநாட்டில் இருந்து கொண்டு செய்திருக்கின்றார் இன்னொரு பாதாள குழு தலைவர். இவருடைய தந்தையை கனேமுல்ல என்ற கனேமுல்ல சஞ்சீவ என்பவர் முன்னர் சுட்டு கொன்றதாகவும் அதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாகத்தான் இந்த கனேமுல்ல என்பவரை வெளிநாட்டில் தற்போது இருக்கின்ற பாதாள உலகக்குழு தலைவர் இங்குள்ள ஒரு கொமாண்டோ இராணுவ வீரனை கொண்டு இந்த வேலையை செய்வித்திருக்கின்றார். இவருக்கு ஒன்றரை கோடி பணம் கைமாறி இருப்பதாக தகவல்கள் வெளியாகிருக்கின்றன. எனவே இவர்கள் இருவருக்கும் இடையில நடந்த தொரியா நடந்த உரையாடல், அதாவது வெளிநாட்டு ஒப்பந்தக்காரருக்கும் இங்குள்ள கொலையாளிக்கும் இடையில் நடந்த உரையாடல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. இது கூட ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. எனவே இந்த வெளிநாட்டு ஒப்பந்த ஒப்பந்தக்காரரை கொண்டு இங்குள்ள கொலையாளி ஒருவர் கனேமுல்ல என்பவரை நீதிமன்றத்துக்குள் வைத்து துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப் போறார் என்ற தகவல் ஏற்கனவே அரச புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்திருக்கின்றது. ஆயினும் அவர்கள் அதை கோட்டை விட்டிருக்கின்றார்கள். இந்த தகவல்கள் கம்பகா என்ற பிரதேசத்தில் தான் இந்த தகவல் கிடைத்ததாகவும், எனவே போலீசாரை குழப்பும் வகையிலான தகவல்களோ என்று எண்ண தோன்றுகின்றது. எனவே முன்கூட்டியே இந்த தகவல் கிடைத்தும் போலீசார்கள் அசமந்த போக்கால, அதாவது பாதுகாப்பு பிரிவினருடைய அசமந்த போக்கால கனேமுல்ல கொல்லப்பட்டிருக்கின்றார். கம்பகா மாவட்டத்தில் தான் இந்த தகவல்கள் ஆரம்பத்தில் கிடைத்ததாகவும் அதனால் அவர்கள் அதை சம்பந்தமாக கரிசனை எடுக்கவில்லை என்று சொல்லி சட் தற்போது தகவல்கள் வெளியாகிருக்கின்றன. இதனை நேற்றைய ஊடக சந்திப்பில் கூறியிருக்கின்றார்கள். கொலை நடத்துவதற்கு முன்னரும் பின்பும் கதைத்தவற்றை, அதாவது கொலை இங்குள்ள கொலையாளி வெளிநாட்டில் இருக்கின்ற பாதாள உலு உலக குழுவினருடன் நடந்த உரையாடல்களை நாம் உங்களுக்கு தர காத்திருக்கின்றோம். எனவே கனேமுல்ல கொலை செய்வதற்கு முன்பும் அதன் பின்பும் வெளிநாட்டருடன் கொமாண்டோ சாளிந்த சாளிந்த என்ற இங்குள்ள கொலையாளி உரையாடி இருக்கின்றார். அந்த அந்த உரையாடலை நாங்கள் இப்பொழுது உங்களுக்கு தரலாம் என்று சொல்லி நினைக்கின்றோம். அதாவது சரியாக, அதாவது வெளிநாட்டில் இருக்கின்ற அந்த கொலையாளி இங்குள்ளவரை கேட்டுக்கின்றார், நிலைமை எவ்வாறு இருக்கின்றது என்று சொல்லி. எல்லா விடயமும் சரியாக இருக்கின்றது, வெளியே எல்லா விஷயமும் த சரியாக இருக்கின்றது, நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம், நீங்கள் பயப்படாமல் நாங்கள் உங்கள் நாங்கள் அதாவது வெளிநாட்டில் இருப்பவர் இங்குள்ள சாலிந்த என்கின்ற கொமாண்டோ படை வீரனிடம் கொலையாளியிடம் பின்வருமாறு கூறியிருக்கின்றார். வெளியே எல்லாம் சரியாக இருக்கின்றது, நீங்கள் தயார் நிலையில் இருக்கும் இருங்கள், உங்களிடம் தரப்பட்ட வேலையை சரியாக செய்யுங்கள், நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றார். அதற்கு இங்கே உள்ளே இருந்த கொலையாளி வெளியே எல்லாம் சரியாக இருக்கின்றது, உள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா என்று கேட்டிருக்கின்றார். அதற்கு இல்லை இல்லை, உள்ளே எல்லாம் சரியாக இருக்கின்றது, நீங்கள் சரியாக உங்களுக்கு தரப்பட்ட வேலையை முடியுங்கள் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். எனவே உள்ளே இருந்த கொலையாளி குறித்த நேரம் வரும் வரை காத்திருந்து கனேமுல்ல என்பவர் கனேமுல்ல சஞ்சீவி என்பவரை நீதிமன்றத்துக்கு உள் நீதிமன்ற கூண்டுக்குள் ஏறுகின்ற போது ஆறு துப்பாக்கி வேட்டுகளை தீர்த்து அவரை அந்த இடத்திலே கொலை செய்து தப்பி ஓடி இருக்கின்றார். அவ்வாறு தப்பி ஓடி வெளியிலே சென்ற போது ஏறக்குறைய ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு வெளிநாட்டில் இருக்கின்ற அந்த அந்த வெளிநாட்டு பாதாள உலக தலைவருடன் தொடர்புகளை ஏற்படுத்தி சொல்லியிருக்கின்றார். அவர் உடனே கேட்டுக்கின்றார், நான் நீங்கள் அவரை சுட்டு விட்டீர்களா, அவர் செத்து விட்டாரா என்று சொல்லி. உடனே ஓம், நான் அவரை சுட்டு விட்டேன், அவர் இறந்து விட்டார் என்ற தகவல்களை கூறுகின்றார். அதற்கு வெளிநாட்டில் இருந்தவர்கள் நீதான் என்னுடைய உயிர், நீர் சரியாக செய்திருக்கின்றீர் என்று சொல்லி பாராட்டு பாராட்டை அவர் மீது பொழிந்திருக்கின்றார். அதற்கு கொமாண்டோ சாளிந்த என்பவர், என்ன அண்ணா நீங்கள் இப்படி சொல்கின்றீர்கள், என்னை சாப்பாடு தந்து வளர்த்தவர் நீங்கள் தானே, நீங்கள் தான் என்னுடைய உயிர் என்று சொல்லி இவரும் அவருக்கு அவருக்கு பதிலுக்கு பாசமலையை பொழிந்திருக்கின்றார். எனவே இவ்வாறான உணர்ச்சி வெளி வெளி வெளியீடாக அவர்களுடைய உரையாடல் பாசமலைகளாக அந்த இடத்தில் காணப்பட்டது. இவ்வாறு கொலை தொலைபேசி வாட்ஸ்அப் மூலம் வெளிநாட்டில் உள்ள அந்த பாதாள உலக குழுவினருடன் தொடர்புகளை கொண்டு உரையாடி இருக்கின்றார். இதுவும் கொலை நடந்ததற்கு நடப்பதற்கு முன்னரும் பின்னரும் நீதிமன்றக்குள்ளும் வெளியேயும் இந்த சம்பவங்கள் யாவும் இடம்பெற்றன. எனவே இவ்வாறு ஒரு சுதந்திரமாக ஒரு கொலையாளி செய்வதற்கு உள்ளே இருப்பவர்களுடைய உடந்தை அல்லது அவர்களுடைய ஆதரவு இல்லாமல் நடைபெறவில்லை. இதன் காரணமாக அங்கு கடமையாற்றிய போலீசாரில் கூட சிலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றதாகவும் அவர்களும் இந்த கொலைக்கு உடந்தையாக செயற்பட்டதாகவும் அவர் தற்போது அவர்கள் மீதும் கடுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிகின்றது. எனவே இது ஒரு இந்த விசாரணைகளின் பின்பு உண்மை நிலை வெளிவரும். தற்போது பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அதாவது இது வெளிநாட்டு சதிகளாக இருக்குமோ அல்லது எதிராளிகளின் சதிகளாக இருக்குமோ அல்லது Anura வின் கிளீன் ஸ்ரீலங்காவின் ஒரு செயற்பாடாக இருக்குமோ என்று சொல்லியெல்லாம் பல்வேறு தரப்பினரால் சந்தேகங்கள் வெளியிட்டு வருகின்றன. இவ்வாறான உரையாடல் உள்ளே இருந்தும் வெளியே இருந்தும் கிடைப்பதற்கு எனவே உள் ஆதரவுகள் இல்லாமல் அவர்கள் செய்ய முடியாதவர்கள்.
எனவே இவ்வாறு கனேமுல்ல சஞ்சீவ என்பவருடைய பிரச்சனை தொடர்கின்றது. அடுத்த பிரச்சனையை நாங்கள் பார்ப்போம் பார்க்கின்ற போது மித்தினியா பிரச்சனை. மித்தினியா என்ற இடத்துல நடந்த இன்னொரு படுகொலை சம்பவம். இது மஹிந்த ராஜபக்சவின் பல ரகசியங்களை வெளியில் கூறியதன் விளைவாகத்தான் இந்த படுகொலை நடந்ததாகவும், அதாவது கஜா என்ற என்கின்ற ஒரு பட்டப்பெயரை கொண்ட ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இது கூட மஹிந்த ராஜபக்சவின் சில ரகசியங்களை அம்பலப்படுத்தியதன் காரணமாகத்தான் இவர் நேற்று முன்தினம் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இவருடைய முழுமையான பெயர் அருண விதானகே. அவர் அவர் தன்னுடைய குழந்தைகளுடன் சேர்ந்து இருக்கின்ற போது படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இவ்வாறு நடந்ததாக பாராளுமன்றத்தில் கூறப்படுகின்றது. இதுவும் தற்போது மக்களினுடைய பேசு பொருளாக உள்ளது. ஏனென்று சொன்னால் அருணா விதானகே என்பவர் முன்னர் மஹிந்த ராஜபக்சவனுடைய பொது பொது பொதுசன பெரமுன என்ற கட்சியுடன் இணைந்து அதன் உறுப்பினர்களாக இருந்து நீண்ட காலம் அவருடைய நண்பராகவும் அவருடன் தோளோடு சேர்ந்து ஒன்றாக இருந்து அதன் பின்னர் அவர்களுக்கிடையிலே ஏதோ முரண்பாடுகள் வந்து பிரிந்தவர்களாகவும் இவர் அண்மையில் யூடியூபர் ஒருவருக்கு செவி கொடுத்திருக்கின்றார். இவர் மஹிந்தவனுடைய நெருங்கிய சகா என்று சொல்லியும் இவருடன் இணைந்து செயற்பட்டு பின்பே பிரிந்தவர் என்று சொல்லியும் அண்மையில் யூடியூபர்ஸினுடைய செவ்வியில் மஹிந்தவனுடைய பல்வேறு ரகசியங்களை அம்பலப்படுத்தியுள்ளார். இதில் வந்து மஹிந்த பாவிக்கும் depender ரக வாகனுடைய அடியில் ஒரு பெரிய பங்கர் போன்ற ஒன்று என்று சொல்லியும் அதற்குள் உள்ள உள்ளேதான் துப்பாக்கிகள் மறைத்து எல்லாம் வைத்திருப்பார்கள் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை வெளியிட்டிருக்கின்றார். இதைவிட மஹிந்த ராஜபக்ச உறவினர்களுடைய பல ரகசியங்களையும் அந்த யூடியூப் செவ்வியின் போது வழங்கியிருக்கின்றார், அம்பலப்படுத்தியிருக்கின்றார். இதன் காரணமாக இவருக்கு கொலை அச்சுறுத்தல் விடப்பட்டிருப்பதாக இவர் கூறியிருக்கின்றார். இந்த யூடியூபர்ஸ் இவ்வாறு இவ்வாறு சந்தித்து தகவல்கள் எடுத்த யூடியூபர்ஸுக்கும் கொலை அச்சுறுத்தல் விடப்பட்டிருக்கின்றது. யூடியூபர்ஸுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த யூடியூபர்ஸ் இதுவரை தகவல்கள் எடுத்த, அதாவது செவ்வி கண்ட நான்கு பேர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக ஒரு அச்சம் தருகின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இவருடைய இவருடைய பேட்டிகள் யாவுமே வந்து ஒரு கடுமையான கேள்விகள், அதாவது விள விளக்கங்களை, அதாவது விடை கொடுப்பவர்களை திக்கிமுக்காட வைத்து தொடர் கேள்விகளால் அவருடைய உண்மை நிலைகள் ச சகல விடயங்களையும் அந்த ஒரு புலன் விசாரணை அமைப்பு, ஒரு புலன் விசாரணை வீரனை போல எடுத்து விட்டு விட்டார். இந்த போட்டியில் சிக்கிய நால்வர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவருடைய கேள்வியால் பல உண்மைகளை அம்பலப்படுத்தியதன் விளைவாகத்தான் இவருடைய யூடியூபர்ஸுக்கு செவி வழங்குபவர்கள் அதன் பின்னர் எதிரிகளால் சுட்டுக்கொலை செய்யப்படுகின்றார்கள் என்ற ஒரு சந்தேகமும் அண்மையில் வெளியாகி இருக்கின்றது.
இதனை பலருடைய பல ரகசியங்களை வெளியிடுவதன் வெளியிடுவதன் காரணமாகத்தான் இதனால் தான் அருணா விதானகே என்பவர் கொலை கொலை அச்சுறுத்தலுக்கு இலக்காகி இருந்திருக்கின்றார். இதில் இரண்டு குழந்தைகள் கூட பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் கூட அந்த இடத்துல உயிர் மாய்க்க மாய்த்திருக்கின்றார்கள். எனவே இந்த இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் போலீசார்கள் கூட உடந்தையாக இருந்ததாக கூறப்பட்டு போலீசாரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். யூடியூபர்ஸ் ஆகிய சமுதித்த சமுதித்த என்ற அந்த யூடியூபர்ஸ் தான் யூடியூபர் தான் இவ்வாறு பல அரசியல்வாதிகளையோ அவர்களுடன் சேர்ந்திருந்தவர்களுடைய செவி கண்டதன் பின்னர் அந்த செவிக்கு உட்படுத்திய செவியில் பேட்டி கொடுத்தவர்கள் நால்வர் இதுவரை பாதுகாப்புகள் இல்லாமல் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே மேலும் நாங்கள் இந்த அண்மையில் நாம இந்த விடயத்தின் சார்பாக அந்த சமுதித்த என்ற யூடியூபர்ஸ் அண்மையில் நாமல் ராஜபக்ச அவருடன் கூட ஒரு செவ்வியை கண்டிருக்கின்றார். இந்த போட்டியும் தற்போது வைரலாகி வருகின்றது. அந்த அளவுக்கு சமுதித்த அவர்கள் கேள்விகளால் செவி வழங்குவதற்கு துளைகளை ஏற்படுத்தி பல்வேறு உண்மை தகவல்களை எடுத்து விடுவார் என்று சொல்லி ஒரு சிறந்த ஒரு யூடியூபர்ஸ் என்று சொல்லி கூறப்படுகின்றது. பல விடயங்களுடன் தொடர்புபடுத்தி திணறடிக்கும் கடும் கேள்விகளால் கேட்பார் என்று சொல்லியும் இதனாலே அவர்கள் உண்மைகளை கக்கி விடுவார்கள் என்று சொல்லியும் பலர் இது சம்பந்தமாக கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். இதன் காரணமாக இந்த யூடியூபர்ஸுக்கு கூட இந்த யூடியூபர் அதாவது சமுதித்த என்ற யூடியூபருக்கு கூட உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதன் விளைவாக போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே போட்டி கொடுத்தவர்கள் நால்வர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நேற்றுத்தான் அருணா விதானகே என்பவர், அதாவது அவருடைய பட்ட பெயராக கஷா என்பவர் அவருடைய இறுதிக்கிரியைகள் வீட்டில் நடைபெற்றன. மேலும் சில தினங்களுக்கு முன்னர் கண்டி பகுதியில் கசலாக்கா என்ற பிரதேசத்தில் சிறுவர்களிடம் சிக்கிய முப்பது தோட்டா ரவைகள், துப்பாக்கி ரவைகள் போலீசாரால் மீட்கப்பட்டிருக்கின்றது. மூன்று சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்த போது அருகில் இருந்த மரப்பலகைகளுக்குள்ள மரப்பட்டி ஒன்றுக்குள்ள முப்பது துப்பாக்கி ரவைகள் கிடந்ததாகவும் அதை எடுத்து அவர்கள் தங்களுக்குள் பங்கிட்டு அதனை கொண்டு வந்து வீட்டில் அடுப்புக்குள் போட்டு வெடித்ததாகவும் இதன் பிரகாரம் பெற்றோரால் போலீசாருக்கு அறிவித்து அவர்களிடமிருந்த ரவைகள் பறிக்க போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதைவிட கொட்டான்சேனை பகுதியில் நடைபெற்ற என்கவுண்டர் சம்பவத்தை நாங்கள் பார்க்கலாம். இங்கும் சசிகுமார் என்ற வர்த்தகர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு அவரை கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றவர்களை துரத்தி பிடித்த போலீசார் அவர்கள் தங்கள் தங்களிடமிருந்த ஆயுதத்தை காட்டுவதாக கூட்டிச் சென்று போது போலீசார் என்கவுண்டர் செய்து அவர்களையும் சுட்டு படுகொலை செய்திருக்கின்றார்கள். எனவே அடுத்து அடுத்து கொழும்பில் இருந்து பதுளை நோ அடுத்த சம்பவமாக கொழும்பில் இருந்து பதுளை நோக்கி சென்ற பஸ் பண்டாரவளை சோதனை சாவடியில் ஒன்றில் பாதுகாப்பு படையினருடைய சோதனையின் போது நூற்றி இருபத்தி மூன்று துப்பாக்கி ரவைகள் மீட்க மீட்கப்பட்டதாகவும் இவைகள் கூட ஏதாவது குற்றச் செயல்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றதோ என்ற என்ற சந்தேகங்கள் தற்போது தோன்றி இருக்கின்றது. எனவே நாட்டில் எங்கு பார்த்தாலும் துப்பாக்கிகள் மீட்பதும் துப்பாக்கி ரவைகளும் கொலைகளுமாக காணப்படுகின்றன. எனவே இதன் பின்னணி யார் என்பது, இதற்கான பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகளை எவ்வாறு அரசாங்கம் கையாளப் போகிறது என்பது பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். உள்நாட்டு வெளிநாட்டு சதிகளினுடைய உள்நாட்டு சதிகளா அல்லது வெளிநாட்டு சதிகளா என்ற கோணத்திலும் மக்கள் தற்போது குழம்பி இருக்கின்றார்கள். எனவே ஆட்சியாளர்களை குழப்பும் செயல்களாகத்தான் இந்த செயற்பாடுகள் அனைத்தும் நடைபெறுகின்றது. இதற்கு முன்னர் கூட மைத்ரிபாலா ஆட்சியின் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மேற்கொண்டு மைத்ரிபாலாவுடைய ஆட்சியை கைப்பற்றியவர்களுடைய வரலாறுகளையும் நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். இதைவிட ஆட்சியை குழப்புகின்ற செயற்பாடுகள் என்று சொல்லி மக்களுடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கும் நிலையா என்பது கூட ஒரு சாரருடைய கேள்வியாகவும் சந்தேகங்களாகவும் காணப்படுகின்றது. Anura குமார திசாநாயக்கனுடைய கிளீன் ஸ்ரீலங்காவுடைய ஒரு ஒரு பாகம் இந்த செயற்பாடுகள் என்று சொல்லியும் பலர் பலவாறான விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். எது எப்படியோ இனிவரும் நாட்களில் தான் இதனுடைய வீரியங்கள், இதனுடைய இந்த கொலைகளினுடைய முடிவுகள் அல்லது இவற்றை எவ்வாறு கையாளப் போகிறது அரசு என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எனவே முன்னைய ஆட்சியாளர்களால் வளர்த்த இந்த பாதாள குழுக்கள் தற்போது தங்களுக்குள்ள மோதிக்கொள்வதும், முன்னைய ஆட்சியாளர்களுடைய பா எதிரிகளை தற்போது போட்டு தள்ளுவதுமாகத்தான் இந்த தென்பகுதியின் தென்பகுதியில் தற்போது மேற்கொள்ளப்படுகின்ற இந்த ஒரு கொலை கலாச்சாரம் நீடித்து கொண்டு வருகின்றது. இந்த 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 குற்றச் செயல்களை அடுத்து வரும் சில தினங்களில் எவ்வாறு தடுக்கப் போகின்றார்கள் அல்லது தடுக்க முடியுமா, அல்லது இந்த ஆட்சி, அதாவது Anura ஆட்சிக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா என்பது நாங்கள் பொறுத்திருந்து இன்னும் சில காலங்கள் பார்க்கின்ற போதுதான் அதனுடைய உண்மைத்தன்மைகள் வெளியில் வரலாம்.